அனைவருக்கும் வணக்கம். T V K தலைவர் விஜய் அவர்கள் மதுரையில் நடந்த நடந்த மாநாட்டில் முப்பத்தஞ்சு நிமிஷம் இடைவிடாது இடி மின்னலும் சேர்ந்து இடி இடித்து கொண்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆக்ஷன் படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது. மாநாடு தொடங்குவதற்கு முன்பே கொடிக்கம்பம் சரிந்து விழுந்து அங்கே நின்று கொண்டிருந்த இனோவா கார் மீது விழுந்ததில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. அதுவே பெரிய பரபரப்பாயிட்டு ஒரு கொடி கம்பத்தை கூட சரியா செய்ய முடியாதல முடியலையான்னு கேள்வி எழுப்பினார்கள். ஆனாலும் heart of the topic Vijay பேச்சு தான். கிட்டத்தட்ட ஒரு சினிமா பார்த்த மாதிரி ஒரு எஃபெக்ட் தான் அவர் பேச்சில் இருந்தது. முக்கியமான விஷயம் அவர் பேசின பேசுனதுல அங்கிள் ஸ்டாலின் தான். திமுக ரொம்ப நாளாக ஒரு இமேஜை உருவாக்கி இருந்தது, அப்பா ஸ்டாலின் அப்படின்னு. இந்த மதுரை மாநாட்டில் அதை உடைச்சிட்டார் விஜய்னு தான் சொல்லணும். விஜய் பேசும்போதே my dear uncle கேக்குதா, மக்களோட சத்தம் கேக்குதான்னு சத்தமா சத்தம் போட்டு பேசினாரு. நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, ஊழல் இல்லாம இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாஸ்மாக்ல மட்டுமே இதுவரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்ததா சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது, வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்டு எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா போதுமா? எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா அங்கிள்? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு கதறாங்க. அந்த கதறல் உங்களுக்கு காதுக்கு கேட்கலையா? உங்களுக்கு கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்லிட்டுறீங்க. What is this uncle? Very very wrong uncle, very very wrong அங்கிள்னு பேசி அப்பா ஸ்டாலின்கிற இமேஜை உடைச்சி அங்கிள் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி மாத்திருக்காரு விஜய்.
டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle is very very wrong.
இனிமே இந்த தவெக தொண்டர்கள் யாரும் அப்பா ஸ்டாலின் சொல்ல மாட்டாங்க, அங்கிள் ஸ்டாலின் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மனசுல ஏற்றி விட்டுருக்காரு விஜய் அங்கிள் ஸ்டாலின்னு. ஸ்டாலின்னு மாத்திருக்காரு அங்கிள் ஸ்டாலின். விஜய் அவர்களோட பேச்சு தவெக தொண்டர்களுக்கே உற்சாகமா உசுப்பேத்தி இருந்திருக்கும். பொதுவானவர்களுக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தா பெருசா ஒன்றும் இல்லை. விக்கிரவாண்டியத்தில் பேசின அதே பேச்சு தான் இங்கேயும் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. மது ஒழிப்பு குறித்து பேசவே இல்லை. மதுபான ஊழல் குறித்து பேசினாரு. மது ஒழிக்கிறத பற்றி பேசியிருக்கணும்ல, மது ஒழிப்பு பற்றி பேசவே இல்லை. இலவச கல்வி, இலவச மருத்துவம், அதுக்கான வாக்குறுதிகளையாவது கொடுத்துருக்கணும், அதையும் சொல்லவே இல்லை. இன்னைக்கு பெரும்பாலான ஏழை எளிய குடும்பங்களில் வருமானத்தின் பெரும்பகுதி செலவு செய்கிறது கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான். கல்விக்காகத்தான் தனியாருக்கு இணையான தரமான கல்வி அரசாங்கத்தாலே இலவசமாக கொடுப்போம்னு சொல்லியிருக்கணும். பொதுவானவர்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு. அதே மாதிரி மருத்துவம் தனியாருக்கு இணையாக தரமான மருத்துவத்தை அரசு மருத்துவமனையிலே கொடுப்பேன்னு சொன்னாரா விஜய்? அதையும் சொல்லலை. மதுரையில் நடந்தது ஒரு மாநாடுன்னு சொல்ல முடியாது. மாநாடுனா ரெண்டு நாள் மூணு நாள் நடத்தணும். கவியரங்கம், பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள், பல பேச்சாளர்கள் உலக அரசியல் பற்றி பேசுவாங்க. இவங்க ரெண்டு மணி நேரம்தான் நடத்தினதே. அதுலேயும் விஜய் பேசினது முப்பத்தஞ்சு நிமிஷம். மற்ற நிர்வாகிகள் பேசினதெல்லாம் சேர்த்து பார்த்தாலுமே, அந்த ரேம்ப் வாக் சேர்த்து பார்த்தாலுமே ரெண்டு மணி நேரம் தான் நடந்தது. சில அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தையே மூணு நாலு மணி நேரம் நடத்துவாங்க. இவங்க ரெண்டு மணி நேரத்தில் மாநாடே முடிச்சிட்டாங்க. குறிப்பாக விஜயோட ரேம்ப் வாக் முடிஞ்சதும் கூட்டத்துக்கு வந்திருந்த ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் பேரில் ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கலைஞ்சி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேடையில் பேசுகிறத கேட்கவே இல்லை. விஜயை பார்க்கத்தான் வந்தோம், பார்த்துட்டோம்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது தவெகவோட அரசியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.